ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலை தோண்டிருக்கும் அனைத்து சுவாமிகளுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று தொழில் வசியம் ஏற்பட வேண்டும். தொழில் நல்லா பணம் சம்பாதிக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும். பொதுப்படி அனைத்து விதமான தொழிலும், உத்தியோகம் சரி, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, இப்போ கோடி கணக்கில் பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த தொழில் வந்து நல்ல வசீகரம் ஏற்பட வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஓம் நம சிவாய.
நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் வர வேண்டும். லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக வர வேண்டும். அதாவது அதிகப்படி பணம் நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம். வளர்புறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி எடுத்துக்கொள்ளலாம், தசமி திதி எடுத்துக்கொள்ளலாம், பௌர்ணமி திதி எடுத்துக்கொள்ளலாம். இது மூணில் நீங்கள் எது வேணுமாலும் எடுத்துக்கொள்ளுங்க. பௌர்ணமி, பஞ்சமி, தசமி, இது எது வேணுமாலும் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு நாள் வந்து இந்த செல்வங்கள் ஈட்டிற்கான வழிமுறைகள் என்னன்னு எடுத்துக்கணும். இது அதிகாலையில் சூரியன் உதயம் காலத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் செந்நாய் உருவி, நல்லா கேட்டுக்குங்க, செந்நாய் உருவி அதை எடுத்துக்கணும். அதுக்கடுத்து ஆழம் விழுது, அதாவது ஆழம் விழுது அல்லது ஆழ வேர் எடுக்க முடியாது, வடக்கு பாயிற்கு தொங்கக்கூடிய ஆழ விழுது. அதுபோல் சந்தனம் வடக்கு போகிற வேர் எடுத்துக்கணும். சந்தன குச்சி கூட போட்டுக்கலாம், ஏற்கனவே கிடைக்கலாட்டி சந்தன குச்சி போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம குப்பைமேனி செடி எல்லா பக்கமும் கிடைக்கும், வேரோடு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பிடுங்கி துளசி வேர், கருந்துளசி ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து எல்லாமே நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி நிழல் படமாக போட்டு கருக்கணும். நல்லா கறிக்கிருங்க. ஈனாத மாட்டு நம்மகிட்ட காராம்பசு இருக்குது, காராம்பசு நம்மகிட்ட சாணம் இருக்குது. இல்லாட்டி ஈனாத மாட்டு சாணம் அந்த எடுத்துக்கலாம். இல்லாட்டி காராம்பசு நாட்டு மாடுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மாட்டுடைய சாணங்கள் எடுத்து இதெல்லாம் ஒன்றா சேர்த்து தட்டுறீங்க. நல்லா பச்சை தட்டிக்கிறீங்க. தட்டி நல்லா காய வச்சுக்கிறீங்க. காய வச்ச பிற்பாடு என்ன செய்கிறீங்க, நல்லா கருக்கணும். கறி போனால் ரொம்ப கறியிடக்கூடாது, அந்த கறி கருண மாதிரி வரணும், கருப்பாயிடணும். அப்போதைக்கு என்ன செய்யணும், எடுத்து லைட்டாக பன்னீர் தண்ணியில் விட்டு தெளித்து விட்டு அப்படியே லேசாக ஆற விட்டு, ஆற பிற்பாடு நான் திருப்பி நல்லா நல்லா காய விட்டுட்டு நல்லா அரைக்கணும். அரைக்க போகும்போது என்ன செய்யணும், சுத்தமான பசு நெய் விட்டுக்கலாம். பசு நெய் நல்லா விடுங்க. விட்டு அரைச்சிக்கிட்டே வாங்க. அரைக்கும் போது ஜவ்வாது, புனுகு, அரகஜா, செண்டு, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா அரைங்க. அரைக்கும் போது ஹரிவோம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் நமக, ஹரிவோம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் தானிலட்சுமி, விஜயலட்சுமி, அஷ்டலட்சுமி, சந்தாலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி, மகாலட்சுமி, சர்வதனமே சர்வதனமே சர்வலோக வசி வசி நமஹ. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிட்டு டப்பாவில் ஒரு வெள்ளி டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை சாதாரண ஒரு டப்பாவில் இந்த மைய அஞ்சனங்கிறது எடுத்து வச்சுக்கோங்க. தன ஆக்கர்ஷ்ண குபேரட்சுமி மந்திரம் பிருகு முனிவர் சொன்ன முறை நல்லாயிருக்கு.
தனாகிருஷ்ண குபேரலட்சுமி யந்திரம். அது வந்து என்னன்னு கேட்டால் நம்ம பிறகு முனிவர் மாந்திர கண்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம் நல்லாயிருக்கும். இந்த அஞ்சனத்தை வச்சோம்னா தொழில் வசியமாகும், காரிய தடை இருக்காது, பணம் வரும். போய் போய் தொழில் வியாபாரமாக இருக்கலாம், வியாபாரம் வரல, முடக்கமாக இருக்குது, எதை செய்தாலும் நமக்கு வந்து விருத்தி இல்லாமல் இருக்குது, இதை செய்யுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த 4 நாள் கறி சாப்பிடாதீங்க, மது அருந்தாதீங்க. அப்படி பண்ண செல்வங்கள் சேராது. அது மாதிரி தீபாவளி காலங்களில் சாப்பிடாதீங்க, அம்மாசி காலங்களில் சாப்பிடாதீங்க, பௌர்ணமி காலங்களில் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் சாப்பிட்டா தன்னறியாமல் உயிர்கொலை சாப்பிடும் போது காரியத்தடை, பணம் சேராமல், மன உளைச்சல் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தொழில் அபிவிருத்தி ஏற்படணும் அப்படின்னா நல்ல பணம் கிடைக்கணும், வசியம் ஏற்படும். இது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஈர்ப்புத்தன்மை கிடைக்கும், நல்ல தொழில் நல்ல பெருகும், நல்ல வசீகரத்தன்மை ஏற்படும், உத்தியோகம் அனைத்தும் கிடைக்கும். அனைவரும் இதை செய்து பாருங்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.
ஓம் நம சிவாய.